சிவாய நம. கற்பனை கடந்த ஜோதி கருணையே உருவமாகி அற்புத கோலம் நீடி அருமறை சிரத்தின் மேலாம் சிற்பர வியோமமாகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று பொற்புடன் நடம் செய்யும் பூங்கழல் போற்றி போற்றி. வாழ்க அந்தணர் வானவர் ஆனினம் வீழ்க தன்புயல் வேந்தனும் ஓங்குக ஆழ்க தீயது எல்லாம் அரண் நாமமே சூழ்க வையகமும் முந்துயர் தீர்கவே. எல்லாமல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய உமா மகேசனுடைய பாதார விந்தங்களை சரணடைந்து என்னுடைய உபாசனை தேவதை ஸ்ரீ ஸ்ரீ வாராகி அம்பாளுடைய மலரடிகளையும் பணிந்தேத்தி சரணடைந்து என்னுடைய குருநாதருடைய மலரடிகளையும் பணிந்தேத்தி உலகம் முழுவதும் வாழக்கூடிய Sarvam TV யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஈசனேசன் சுவாமிகளுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். சிவாய நம. அன்பார்ந்த Sarvam TV நேயர்களே, அனைவருக்கும் இனிக்கும் தித்திக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். நேயர்கள் அனைவருக்கும், உலகம் முழுவதும் வாழக்கூடிய Sarvam TV நேயர்கள் அனைவருக்கும் தித்திக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, இந்த மாதம் 14ஆம் தேதி தீபாவளி நன்னாள் இருளை அகற்றி இருளை அகற்றும் ஜோதி, இருளகற்றும் ஜோதியாக சிவபெருமான் இருப்பதைப் போல, அதனால தான் இந்த செயலை நான் கற்பனை கடந்த ஜோதி அப்படின்னு ஒரு இன்ட்ரோ கொடுத்தேன் இந்த மாதம் ஆரம்பிக்கிறதுக்காக. உங்களுடைய வாழ்விலே இருக்கக்கூடிய அத்தனை இருளையும் நீக்கி ஒளி மயமான தீப ஒளி எப்படி மிளிர்கின்றதோ, வெளிச்சம் வருகின்றதோ, அதை போல் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இருளை நீக்கி ஒளிமயமான எதிர்காலம் அமைந்திட என்னுடைய வாராகி அம்பாளை பணிந்து பிரார்த்திக்கின்றேன். அதோடு மட்டுமல்ல, அமாவாசை நோம்பிற்கு சுமங்கலி விரதம். அதோடு மட்டுமல்ல, மறுநாள் 15ஆம் தேதியிலிருந்து சஷ்டி ஆரம்பம். 15, 16, 17, 18, 19, 19ஆம் தேதி சூரசம்ஹாரம், 20ஆம் தேதி சுவாமி திருக்கல்யாணம், முருகப்பெருமானுடைய திருக்கல்யாணம். அப்போது சஷ்டி விரதம், சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் இந்த சஷ்டி விரதம் இருக்கலாம், அது ரொம்ப சிறப்பானதாக இருக்கும்.
ஏன்னா கோடான கோடி மக்கள் எங்கள் உலகம் முழுவதும் எங்கெங்கிருந்தெல்லாம் திருச்செந்தூர் வந்து இந்த சஷ்டி விரதம் இருக்காங்க. இந்த சஷ்டி விரதத்துக்குன்னு ஒரு தனி மதிப்பு இருக்குது. ஸ்ரீ ஸ்ரீமத் பாம்பன் சுவாமிகள் அவர்கள் இந்த சஷ்டி விரதத்தை பற்றி ரொம்ப அருமையாக தன்னுடைய கட்டுரைகளையும் செய்யுள்ளையும் பாடல்களையும் சொல்லியிருக்கின்றார். அதோடு மட்டுமல்ல, காலந்தொட்டு இந்த சஷ்டி விரதம் பேசப்பட்டு வருகிறது. ஸோ குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருக்கக்கூடிய தம்பதிகள் இந்த அற்புதமான மாதத்தை குழந்தை பாக்கியத்திற்காக நீண்ட நெடும் காலமாக காத்திருக்கக்கூடிய தம்பதிகள் இந்த அற்புதமான மாதத்தை பயன்படுத்தி கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். அதே போல் நவம்பர் 15ஆம் தேதி குரு பெயர்ச்சி. நாம் 16ஆம் தேதி ஹோமம் பண்ணுறோம், பிராயச்சித்த பரிகார ஹோமம் பண்ணுறோம். அந்த பரிகாரத்தில் கலந்துக்கிறவங்க ஃபோன் போட்டு உங்களுக்கான சங்கல்ப கட்டணம், ஹோம கட்டணத்தில் நீங்கள் கலந்துக்கலாம். இப்படி நிறைய விஷயங்களை இந்த நவம்பர் மாதத்தில் நம்ம சொல்ல போகிறோம். வாருங்கள் அன்பு நேயர்களே, உங்களுக்கான நவம்பர் மாத ராசி பலனை நாம் காண்போமாக. திருச்சிற்றம்பலம். அன்பார்ந்த மிதுன ராசி நேயர்களே, நாம் இப்பொழுது காண இருக்கின்ற தலைப்பு 1/11/2020 முதல் 30/11/2020 முடிய நவம்பர் மாதம் மிதுன ராசிக்கான நவம்பர் மாத ராசி பலனை காண இருக்கின்றோம். அன்பார்ந்த மிதுன ராசி என்பர்களே, எத்தனை ஏற்ற தாழ்வுகள் வந்த போதும் அந்த ஏற்ற தாழ்வுகளை எல்லாம் ரொம்ப எளிமையாக சமாளிக்கக்கூடிய, அதாவது துன்பம் அப்படி வந்து அப்படி இல்லைன்னா ஒரு சிரமம் கஷ்டம் அப்படின்னு வந்தாக்கா, இல்லை கர்மா ஏதேனும் ஒரு இடர்பாடுகள் ஏற்படுமேயானால் அந்த இடர்பாடுகளை எல்லாம் ரொம்ப எளிமையாகவும் ரொம்ப ஈஸியாக எடுத்துக்கிறது, அதே போல் அதை ஈஸியாக சமாளிக்கிறது. இந்த ரெண்டு விஷயமும் மிதுனராசி என்பவர்கள் ரொம்ப தெளிவாக செய்வாங்க. ஒரு சிலருக்கு துக்கம் தாங்க முடியாது, ஆனாலும் இவ்வளோதான் நான் உத வாங்கிக்கிறேன், ஆனாலும் அந்த உதை எனக்கு வலிக்கலை எனக்கு வலிக்கலைன்னு வடிவேல் சொல்கிற மாதிரி எனக்கு வலிக்கலை எனக்கு வலிக்கலை அப்படிங்கிற மாதிரி அதை காமிச்சிக்க வேண்டியது. அந்த அளவுக்கு ஓரளவுக்கு சமாளிக்கக்கூடிய மாதமாக 2 மாதங்கள், கடந்த 2 மாதங்கள் எது செப்டம்பர் அக்டோபர், இந்த 2 மாதமும் ஓரளவுக்கு சமாளிக்கக்கூடிய மாதமாக உங்களுக்கு இருந்திருக்கும். ஆனாலுமே கூட மிதுனராசி அன்பர்களே, இந்த கணவன் மனைவி ஒற்றுமையிலே நிச்சயமாக மிதுனராசி அன்பர்கள் கொஞ்சம் சிரமப்பட்டிருப்பீங்க. குடும்ப பிரச்சனையில் மிதுனராசி அன்பர்கள் கொஞ்சம் சிரமப்பட்டிருப்பார்கள். அதே போல் வேலைவாய்ப்பு சம்பளம் பாதி சம்பளமாக இருக்கிறது, 70% சம்பளம் இருக்கிறது, 80% சம்பளம் இருக்கிறது. இந்த மாதிரி சம்பள பிரச்சனை, அதே போல் எல்லாம் சம்பளம் குறைவு, குடும்ப பிரச்சனை, இந்த இரண்டு விஷயங்களிலே இல்லை பணம் கொடுக்கல் வாங்கல், பணத்தட்டுப்பாடு இருந்திருக்கும். பணம் கொடுக்கல் வாங்கல், ஒரு எனக்கு இவ்வளோ பைசா எனக்கு வர வேண்டியது இருக்குது சாமி, நான் ஒரு 40 லட்ச ரூபா சீட்டு பிடிச்சா 40 லட்ச ரூபா நஷ்டம் வருமா வராதா? அதுவே ஒரு பெரிய சீட்டுனா அதுக்கேற்ற மாதிரி அமௌண்ட்டு. இல்லைனா ஒரு பிஸ்னஸ்க்காக கொடுத்த சாமி இன்னும் எனக்கு வந்து சேரலை, எனக்கு வருமா வராதா? அதை போல் பண பிரச்சனை. இந்த மூன்று விஷயங்களிலே மிதுனராசி என்பவர்கள் கடந்த 2 மாதங்களாக சமாளிக்க முடியாத வகையில் இருந்திருப்பீர்கள். சரி, அப்போது எங்களுக்கு அப்படி இருந்திருக்க சாமி, ரைட்டு, ஓகே. இப்போது நவம்பர் மாதம் எங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சொல்லுங்கள் சாமி. நவம்பர் மாதத்தை பொறுத்தவரையில் மிதுனராசி என்பர்களே, உங்களுடைய ராசிநாதன் புதன் பகவான் நல்ல ஸ்தானத்திலே அமர்ந்திருக்கிறார். நன்மைகளை செய்யக்கூடிய வகையிலே 5ஆம் பாவத்தில் அமர்கிறார். அது தொடர்ந்து கொஞ்சம் 6ஆம் பாவத்துக்கும் பயணம் செய்கிறார். அப்படி பார்க்கின்ற பொழுது அந்த ஸ்தான அதிபதியான செவ்வாய் பகவான் மீனத்திலே விற்றிருக்கிறார். அப்போ இதெல்லாம் வச்சு பார்க்கின்ற பொழுது கேந்திரஸ்தானத்தில் போய் அமர்ந்துக்கிறாங்க. உங்கள் ராசிநாதன் திரிகோணஸ்தானத்தில் அமர்றார். அப்போ மிதுனராசி அன்பர்களே, இந்த நவம்பர் மாதம் ஓரளவுக்கு உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்கும். வரவு செலவு சமாளிக்கக்கூடிய மாதமாக இருக்கும். அதுதான் நீங்கள் முதல்ல மனசில் வச்சுக்கணும். வித்தியாசமான பிரச்சனைகளில் மாட்டக்கூடியவர்களில் மிதுனராசி அன்பர்கள் முக்கியமானவர்களாக இருப்பாங்க. சம்பந்தமே இருக்காது, இந்த மாதிரி ஒரு விஷயத்தில் மாட்டுவோம் அப்படின்னு உங்களுக்கு தெரியவே தெரியாது. ஆனாலும் அந்த விஷயத்தில் போய் நீங்கள் மாட்டிப்பீங்க. நான் ரொம்ப ஜாக்கிரதையாக இருப்பேன்பா, எதையுமே யோசித்து தான் செய்வேன், எதுக்குமே அவசரப்பட மாட்டேன், நான் ரொம்ப சிந்தித்து செயல்படக்கூடியவன், நிதானமானவன் அப்படின்லாம் நல்ல பேர் எடுத்துட்டு கடைசி ஒரு நிமிஷத்தில் போயிட்டு கவுந்துட்டு வந்துருப்பீங்க. நான் எப்படி தான் தப்பு பண்ணனே தெரிலப்ப, நான் ரொம்ப ஜாக்கிரதையாக தான் இருந்தேன், அந்த பையன் அப்படியே கட்டியமாக பிடிச்சிட்டு இருந்தேன், எப்படி தான் என்னை விட்டுருந்தா அது மிஸ் ஆச்சு அப்படிங்கிறதே தெரியல அப்படிங்கிற மாதிரி தவறு எங்கே நடந்தது, எப்போ நடந்தது அப்படிங்கிற விஷயமே சிந்திக்க முடியாத வகையில் உங்களுடைய சிரமங்கள் இருந்திருக்கும் மிதுனராசி அன்பர்களே. சரி, இப்போ ஆக இந்த மாதிரி பல சிரமங்களை மிதுனராசி என்பவர்கள் கடந்த 2 மாதங்களாக அனுபவித்து வந்தாலுமே கூட இப்போது நவம்பர் மாதத்தை பொறுத்தவரையிலும் உங்களுடைய ராசிநாதன் வலுவான பஞ்சமஸ்தானத்தில் 5ஆம் இடத்துல அமர்கிறார். அப்படிங்கிற போது அது ஒரு நல்ல நிலைமையை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். மிதுனராசி அன்பர்களே, உங்களுக்கு இடமாற்றம் இருக்கும். அது வேலை செய்யக்கூடியவர்களாக, வேலைக்கு போகக்கூடியவங்களாக இருந்தாலும் சரிதான், இல்லை தொழில் செய்யக்கூடியவங்களாக இருந்தாலும் சரிதான், ஒரு இடத்துலேருந்து வேறொரு இடத்திற்கு செல்ல வேண்டிய அவசியம் உங்களுக்கு ஏற்படும். அதே போல் இந்த இடமாற்றம், வெளியில் போகக்கூடிய வரக்கூடிய சூழ்நிலை ஏற்படுமேயானால் மிதுனராசி என்பவர்கள் மிக மிக கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். அந்த வெளியே பயணங்களிலே, வெளியூர் பயணங்களிலே மிகுந்த கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதிகமாக எங்கேயும் ஏறி இறங்கக்கூடாது. தேவையில்லாத இப்பொழுதெல்லாம் சொல்கிறாங்களே அந்த தொற்று, அந்த மாதிரி விஷயங்களிலிருந்து ஜாக்கிரதையாக நடந்து கொள்ள வேண்டும். யாருன்னு கேட்டிங்கனாக்கா பயணங்கள் மேற்கொள்ளக்கூடியவர்கள். ஆமாம் சாமி, நான் மார்க்கெட்டிங்கில் இருக்கேன், எனக்கு வந்து வெளியில் சுற்றுறது தான் என்னுடைய வேலை, அப்போது நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஆமாம் சாமி, எனக்கு இன்றைக்கி மீட்டிங் இருக்குது, நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஆமாம், எனக்கு கம்பெனிக்குள்ளே தான் எனக்கு மீட்டிங் இருக்குது, அப்போ நீங்களும் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஒன்று கூடுதல். இப்போ எல்லாருக்கும் இந்த மாதிரி நடக்குமான்னு கேட்டாக்கா இருக்காது, புரியுதுங்களா? ஸோ இந்த மாதிரி எந்த விஷயங்களை மிதுனராசி என்பவர்கள் ஜாக்கிரதையாக பின்பற்ற வேண்டும் என்று, ஏன்னா இந்த நம்முடைய இந்து தர்மம், சாஸ்திரம், ஜோதிடம், ஜோதிட சாஸ்திரம் என்பது நாளைக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிறது தான் நம்மளுடைய சாஸ்திரம். ஆகையினால் இந்த மிதுனராசி நண்பர்களை பொறுத்தவரையில் ஜாக்கிரதையாக பயணம், இடமாற்றம் இருக்குன்னு சொல்லியிருக்கேன், பயணங்கள் இருக்குன்னு சொல்லியிருக்கேன், வெளியூர் பயணங்கள் இருக்குன்னு சொல்லியிருக்கேன், போக்குவரத்து இருக்கும், ஒரு இடத்துலேருந்து மற்றொரு இடத்திற்கு சென்று வர வேண்டிய அவசியம் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அப்போ இந்த நேரங்களில் மிதுனராசி என்பவர்கள் கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். அப்போ இந்த மாதிரி தெளிவாக ஓப்பனாக முதல்ல விஷயத்தை எடுத்து சொல்லணும். இதை விடுத்து நீங்கள் ராஜயோகம் அடிக்க போகுது, உங்களுக்கு தனயோகம் வரப்போகுது, லக்ஷ்மி குபேர யோகம் வரப்போகுதுன்னு சொல்லி ஒரு பிரயோஜனமும் இல்லை. மிதுனராசி என்பவர்களே மிகுந்த பயணங்களிலே கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். ஆரோக்கியத்தில் அதிக கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். குறிப்பாக மிதுனராசி என்பவர்கள் எதில் கவனமாக எடுத்துக்கணும்? நவம்பர் மாதத்தில் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு மிதுனராசி என்பவர்களே. வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, குடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, அது சிறுகுடலோ பெருகுடலோ, அந்த குடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை வருவதற்கு மிதுனராசி என்பவர்களுக்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆகையினால் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும் மிதுனராசி என்பர்களே. சரி, ஓகே. அதே போல் குடும்பஸ்தானத்தை பொறுத்தவரையில் குடும்பஸ்தானத்தை பார்க்கின்ற பொழுது மருமகளாக இருப்பீர்களே ஆனால், நீங்கள் உங்கள் வீட்டுக்கு மருமகளாக இருக்கீங்கன்னு சொன்னாக்கா மாமனார் மாமியார் இடத்துல உறவு முறையில் கொஞ்சம் கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். மாமனார்கிட்ட ஜாக்கிரதையாக நடந்துக்கணும், தேவையில்லாமல் திட்டு வாங்கிக்க கூடாது. இல்லை அவர் வந்து அவருக்கும் உங்களுக்கும் சரியாக ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும். எங்கள் மாமனார் மாமியார்கிட்ட மருமகளுக்கு ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், இது எல்லா வீட்லேயுமே இருக்குது சாமி.
இது எல்லாருக்கும் இயல்பாகவே நடக்கக்கூடியது தான் சாமி, இது ஒன்றும் புது விஷயம் இல்லை. ஆனால் எல்லா ராசி அன்பர்களுக்கும் இது நடக்குமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. அதனால தான் மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த விஷயத்தை நாம் அங்கே எடுத்து சொல்கிறோம். அதே போல் விபரீதமான யோசனைகள், சம்பந்தம் இல்லாமல் இது எது செய்தால் அது உங்களுக்கு ஆகாதோ அந்த சிந்தனையை தான் நீங்கள் கரெக்டாக யோசிப்பீங்க. இப்போது இன்றைக்கி இப்படி தான் செய்ய போகிறோம், புரியுதுங்களா? விபரீத சிந்தனை, இதுவும் மிதுன ராசி என்பவர்களுக்கு சொல்ல வேண்டிய ஒரு கருத்து, ஒரு பாயிண்ட்டு. விபரீத சிந்தனை, அது என்ன சாமி விபரீத சிந்தனை? புதுசாக இருக்குது நீங்கள் சொல்கிறது. ஆமாம், இதில் நீங்கள் எல்லாமே இது எங்கேயுமே நீங்கள் கேட்டிருக்க முடியாது. எங்கேயுமே நீங்கள் இந்த மாதிரி நியாயமான சரியான ஜோதிடத்தை கேட்டிருக்க முடியாது. காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, விபரீத சிந்தனைன்னு சொன்னாக்கா நீங்கள் நியாயமான ஆளாக இருப்பீங்க, தர்மமான ஆளாக இருப்பீங்க, சரியாக எதையும் சிந்தித்து பிளான் பண்ணக்கூடியவர்களாக இருந்திருப்பீர்கள். ஆனால் அதுதான் சொன்னால் ஒரு நிமிஷத்தில் நீங்கள் மாறிடுவீங்க. எனக்கு எப்படி தான் மாறிச்சுன்னு தெரியவே இல்லை சாமி எனக்கு அப்படின்னு சொல்கிற வகையில் அந்த சொல்கிற மாதிரி உங்களுடைய சிந்தனைகள் மாட்டிக்கொள்ளக்கூடிய வகையில், அதாவது மாற்றத்தை விளைவிக்கக்கூடிய வகையிலே உங்களுக்கு அமையும். அதனால் ஏற்கனவே நீங்கள் நிதானமாக சிந்திக்கக்கூடியவர்களாக இருந்தாலும் மிக மிக கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். மிதுனராசி என்பவர்கள் ரொம்ப கவனமாக நடந்துக்கணும். அப்போ தான் உங்களால் இந்த நவம்பர் மாதத்தை கடந்து வர முடியும். சரி, இப்போது வேலைவாய்ப்பு எப்படி இருக்கும் சாமி? வேலைவாய்ப்புகளை பொறுத்தவரையிலே மிதுனராசி என்பவர்களே, நீங்கள் புதுசாக வேலைக்கு போகிறவங்களாக இருந்தாலும் சரிதான், இல்லை ஏற்கனவே ஒரு கம்பெனியில் வேலை செஞ்சிருந்து அந்த கம்பெனிலேருந்து வேலை இல்லாமல் வேறு புது கம்பெனி புதிய வேலை தேடுவதாக இருந்தாலும் சரிதான். இந்த இரண்டு நிலையில் எந்த நிலையில் இருந்தாலும் அடுத்த மாதம் அடுத்து வரக்கூடிய மாதங்களில்தான் வேலை வாய்ப்பு இருக்கின்றது. காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, மிதுன ராசி என்பர்களே, இப்போ தான் உங்கள் ராசியை விட்டு ராகு பகவான் தள்ளி சென்றிருக்கிறார். அதோடு மட்டுமல்லாது குரு பெயர்ச்சி இந்த நவம்பர் 15ஆம் தேதி நடக்குது. அதே போல் டிசம்பர் 27ஆம் தேதி சனி பெயர்ச்சி நடக்குது. இந்த நவம்பர் டிசம்பர் போகணும். ஜனவரி பிறந்ததுக்கு பிறகுதான் ஒரு நன்மை ஏற்படும். அதுவரையில் மிதுனராசி என்பவர்கள் கொஞ்சம் கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். அப்போது ஜனவரி பிறந்தாதான் மிதுன ராசி என்பவர்களுக்கு ஓரளவுக்கு நன்மைக்கான காலம் காத்திருக்கிறது. சரி, அப்போ வேலை வாய்ப்பு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, ஏற்கனவே நீங்கள் இதேன்னு ஒரு கம்பெனியில் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்கன்னு சொன்னாக்கா, அந்த செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய வேலையை முதல்ல காப்பாற்றிக்கோங்க. நீங்கள் புதுசாக எதுவும் செய்ய வேணாம், சாதிக்க வேணாம். நான் அதை பண்ண போகிறேன், இதை பண்ண போகிறேன், இந்த மாதிரி நான் சாதிக்க போகிறேன், அதெல்லாம் நீங்கள் எதுவும் செய்யவே வேண்டாம். செஞ்சுட்டு இருக்கக்கூடிய வேலையை முதல்ல காப்பாற்றிக்கோங்க. அதை கவனமாக பாருங்கள், விட்டு கொடுக்காம ஒர்க் பண்ணுங்க. அதில் ஏதேனும் வீண் பழி, அவமானங்கள், தலைகுனிவு வறுமையானால் அந்த இடத்த பற்றி யோசிக்காதீங்க. உங்களுக்கு தேவையானது வருமானம், அதில் மட்டுமே கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். இதில் ஏதேனும் உங்களுக்கு சந்தேகம் இருக்குமே ஆனால் நீங்கள் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு இப்போ நம்ம சொல்லக்கூடிய பலனாகப்பட்டது மிதுன ராசிக்கான பொதுவான பலனாகும். அப்போ இது எனக்கு பொருந்துமா சாமி அப்படின்னு கேட்டாக்கா அதுக்கு உங்கள் பர்த்து சார்ட்டு தான் முக்கியம். உங்கள் பர்த்து சார்ட்டில் எந்த அந்த கிரகங்கள் எங்கே அமைஞ்சிருக்கு, அந்த கிரகங்களுக்கு கோச்சாரங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு, இப்போ என்ன தசாபுத்தி நடக்குது, இதையெல்லாம் மனசில் வச்சு தான் கணக்கிட்டு தான் உங்களுக்கான துல்லியமான பலனை சொல்ல முடியும். ஆகையினால செஞ்சுருக்கக்கூடிய வேலையை முதலில் காப்பாற்றி கொள்ளுங்கள். சரி, தொழில்துறை எப்படி சாமி இருக்கும்? தொழில்துறையை பொறுத்தவரையில் மிதுனராசி என்பவர்களே, தொழில்துறை நன்றாக இருக்கும், வர்த்தகம் நன்றாக இருக்கும், வியாபாரம் நன்றாக இருக்கும். தொழிலாக இருந்தாலும் சரிதான், தொழிற்சாலைகளாக இருந்தாலும் சரிதான், அது உற்பத்தி அதிகரிக்கும், வியாபாரம் அதிகரிக்கும்னு சொல்லியிருக்கேன், உற்பத்தி அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். தேவையான வேலை ஆட்கள் உங்களுக்கு கிடைப்பார்கள், தேவையான வேலை ஆட்கள் வந்து சேருவார்கள். சரி, அதோடு மட்டுமல்ல, சில புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும், புதிய பண வரவுகள் இருக்கும். வியாபாரத்தை பொறுத்தவரையில், தொழிற்சாலைகளை பொறுத்தவரையிலே ஒரு நல்ல ஒரு மாதம் தொடர்ந்து அந்த கம்பெனி இயங்கணும்னு சொன்னால் அதுக்கு என்ன ஒர்க்கு தேவையோ அந்த தேவையான ஜாப் உங்களுக்கு கிடைக்கும். போன மாதம்லாம் ஜாப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்திருக்கும். ஆனால் இந்த மாதம் நவம்பர் மாதம் ஜாப் நல்லா இருக்கும், பிஸியாக இருப்பீங்க. அப்போ ஜாப் நல்லா இருக்கும், பிஸியாக இருப்பீங்க அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம்? வர்த்தகம் நன்றாக இருக்கும், உங்களுக்கு வரவு செலவு நன்றாக இருக்கும் என்று பொருள். ஆகையினால நீங்கள் பிஸ்னஸ் செய்யக்கூடியவராக இருந்தால் புதிய முதலீடுகளை தவிர்த்து, புதிய முதலீடுகளை மட்டும் தவிர்த்து மற்ற விஷயங்கள் எல்லாம் நீங்கள் தாராளமாக செயல்படலாம். அதில் நன்மைகள் நடக்கும், புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும், வியாபாரம் நன்றாக இருக்கும். சரி, ஓகே. அதே போல் அரசாங்க வேலை செய்யக்கூடியவர், அரசாங்கத்திலே ஒர்க் பண்ணக்கூடியவங்க, அரசாங்கம் சார்ந்த பணி செய்யக்கூடியவர்கள், இவங்க எல்லாருக்குமே கூட இந்த நவம்பர் மாதம் அனுகூலமான மாதமாக இருக்கும். குறிப்பாக அரசாங்க வேலை செய்யக்கூடியவர்களுக்கு நல்ல ஏற்றங்கள் இருக்கும்.
ஒரு சிலருக்கு அந்த பதவி உயர்வுக்காக காத்திருப்பாங்க. சாமி, என்னுடைய பேர் வந்து அந்த சீனியாரிட்டி பிரகாரம் என்னுடைய பேர் அங்கே இருக்குது, ஆனாலும் அது கூட ஒரு 3 பேருடைய பேரும் அங்கே இருக்குது, அப்போ அதில் வின் பண்ணி நான் அவர் வருவேனா அப்படின்னு கேட்குற மாதிரி உங்களுக்கு அங்கே தோணும். அப்படி பார்க்கின்ற பொழுது மிதுனராசி என்பர்களே, அரசாங்க வேலையை பொறுத்தவரையிலே அரசாங்க வேலை உங்களுக்கு அனுகூலமானதாக இருக்கும். வேலை மேல் அதிகாரிகள் உங்களுக்கு நன்மையை செய்வார்கள், அவங்க உங்களை பாராட்டுவார்கள், அதில் ஒரு எந்த சிக்கலும் ஏற்படாது. ஆனால் ஒர்க்கு சுமை அதிகரிக்கும், ஒர்க் பேர்டன் வந்து எக்ஸ்ட்ரா பேர்டன் உங்களுக்கு தேவைப்படும். அல்லது வேலை செய்யக்கூடிய நேரம், அரசாங்க அதிகாரிகள் வேலை செய்யக்கூடிய நேரம் பல மடங்காக அதிகரிக்கும். இது காலைல 9 மணிக்கு போனோம், 10 மணிக்கு ஆஃபீஸு, 5 மணிக்கு முடிஞ்சுது என்று சொல்ல முடியாது. ஒரு நைட்டு 8 மணியோ இல்லை 9 மணி வரலாம் கூட செய்ய வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். ஒர்க் பேர்டன் அதிகரிக்கும், அதனால் டென்ஷன் அதிகரிக்கும். அப்போது இதெல்லாம் வந்து உடல்நல குறைவுக்கு ஏற்படும். ரெண்டாவது, இந்த கோபத்தெல்லாம் எட்டு வந்து வீட்டில் தான் காமிப்பீங்க நீங்கள். அப்போ குடும்பம் பாதிக்கும். அப்போ வேலை வாய்ப்புகளை பொறுத்தவரையிலே உங்களுக்கு கொடுக்கக்கூடிய டியூட்டியை கொஞ்சம் கரெக்டாக வேக வேகமாக செய்து ஆஃபீஸ்லேயே முடிச்சுட்டு வர்றது தான் உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும். அப்படி நீங்கள் செஞ்சாலுமே கூட அங்கே கடுமையான உழைப்பு அடுத்து அடுத்து காத்திருக்கும். ஆனால் சென்ற மாதங்களை போலலாம் இப்போ இருக்காது. கொஞ்சம் அரசு அதிகாரிகள், மேலதிகாரிகள் உங்களுக்கு அனுகூலமாக நடந்து கொள்வார்கள். அதே போல் மிதுனராசி என்பவர்களை பொறுத்தவரை அரசாங்க வேலை செய்யக்கூடியவர்கள் ஏதேனும் ஒரு சில உங்கள் மேலே ஏதேனும் ஒரு புகார் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் அந்த தப்பு செஞ்சீங்களா செய்யலையா அப்படிங்கிறதே அங்கே என்கொயரியே இருக்காது. நீங்கள் தப்பே பண்ணலனாலும் உங்கள் மேலே ஒரு புகார் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இல்லை நீங்கள் தெரிஞ்சே பண்ணியிருந்தாலும் உங்களை ஏதேனும் யாரேனும் ஒருத்தர் வந்து கலகம் செய்து கொடுத்து உங்களை வந்து அதை சிக்கும்படியாக செய்து விடுவார். அந்த விஷயத்தில் சிக்கும்படியாக செய்து விடுவார். ஸோ இந்த மாதிரி நட்பு விஷயத்திலே கொஞ்சம் கவனமாக நடந்து கொள்ளுங்கள் மிதுனராசி அன்பர்களே. அடுத்ததாக அரசியல் மற்றும் சினிமா துறையில் இருக்கக்கூடியவர்கள். ஸோ அரசியலில் இருக்கக்கூடியவங்க கொஞ்சம் அதிகமாக வேலை செய்யக்கூடிய மாதமாக இந்த நவம்பர் மாதம் இருக்கும். அதிக செலவுகள் மிகுந்த மாதமாக நவம்பர் மாதம் இருக்கும். அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள், சினிமா துறையில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள், கட்டிட தொழில் செய்யக்கூடியவர்கள், இந்த 3 பேருக்குமே இந்த மாதம் செலவுகள் நிறைந்த மாதமாக இருக்கும். அதிக செலவுகள் இருக்கும், செலவுகள் அதிகரிக்கும். மிதுனராசி அன்பர்களே. திருமண யோகம். திருமண யோகத்தை பொறுத்தவரையிலும் யாருக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, மிதுனராசி அன்பர்களை பொறுத்தவரையிலே திருமண யோகம் நன்றாக இருக்கும். 7ஆம் அதிபதி 7லிருந்து 8க்கு செல்ல இருக்கின்றார். இந்த திருமண வயசில் இருக்கக்கூடியவங்களுக்கு நிறைய திருமண தடைகள் இருந்திருக்கும். ஆனாலும் அந்த திருமண தடை வந்து நான் அந்த ஜோசியரை போய் பார்த்த சாமி, இந்த ஜோசியரை போய் பார்த்த சாமி, ஜோசியர் வந்து ஒரு விஷயத்தை செய்ய சொன்னார். இப்போது நான் அந்த பரிகாரங்கள் சொல்லுகின்ற பொழுது ஒரு சில இடங்களில் வந்து தவறாக நடந்த போது கொஞ்சம் சுயநலத்துக்காக சில பேர் சொல்லிடுறாங்க. ஆனாலுமே கூட உண்மையாக சொல்லுகின்ற பொழுது அதில் நீங்கள் சிக்கனம் பார்த்துடுறீங்க. ஒரு பரிகாரம் ஒன்று சொல்கிறோம்னு சொன்னாக்கா அது நீங்கள் நன்னா இருக்கணும், உங்களுடைய வினை தீரணும், கர்மா நீங்கணும், உங்களுடைய சௌரியம் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அதை பண்ணுறது. அதில் போய் நீங்கள் சிக்கனம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னாக்கா அது சரிப்பட்டு வராது. ஆகையினால இந்த திருமண யோகத்தை பொறுத்தவரையில் உரிய பிராச்சித்த பரிகாரங்கள் செய்து கொள்வது சிறப்பானதாக இருக்கும். இதே போல தான் குழந்தை பாக்கியத்துக்காகவும், குழந்தை பாக்கியத்தை பொறுத்தவரையிலே மிதுனராசி என்பவர்களே இந்த மாதம் சிறப்பான மாதமாக இருக்குது. கணவன் மனைவி ஒற்றுமை மேலோங்கும். பிரிந்த கணவன் மனைவிகள் கூட மீண்டும் ஒன்று சேருவதற்கு வாய்ப்புகள் உண்டு மிதுனராசி என்பவர்களே. எங்கள் வீட்டுக்காரர் ரெண்டே ரெண்டு வார்த்தை தான் சொன்னால் ஓடி போயிட்டார். அது என்னமா அந்த ரெண்டு வார்த்தை அப்படின்னு கேட்டாக்கா அதை நான் அப்புறமேட்டா சொல்கிறேன். ஆகையினால ரெண்டே ரெண்டு வார்த்தை தான் சொன்னால் வீட்டுக்கார் வீட்டுக்கு வரல. சரி, அவ்வளோ அன்பாக பேசியிருக்கீங்க. ஆகையினால கோபப்படக்கூடாது. கோபப்பட்டீங்கன்னாக்கா குணத்தை இழப்பீர்கள். மிதுனராசி என்பவர்களே, குடும்பத்தை பொறுத்தவரையிலும் பிரிந்த கணவன் மனைவி மீண்டும் ஒன்று சேர்வதற்கு வாய்ப்புகள் உண்டு. அப்போது நீங்கள் அதற்கான முயற்சிகளை இந்த மாதத்தில் முன்னெடுத்து செல்லலாம். பிரிந்த கணவன் மனைவி ஜாதகத்தை கொடுத்து தாராளமாக அதை ஒப்பிட்டு பார்த்து எதனால் இது பிரியக்கூடிய நேரம் வந்தது, எந்த கிரகத்தால் நாங்கள் பிரிஞ்சோம், அந்த கிரகத்துக்கு பிராச்சித்தம் பரிகாரம் பண்ணால் நாங்கள் மீண்டும் ஒன்று செல்வதற்கு வாய்ப்புகள் உண்டா, இல்லை ஏதேனும் வைப்பு தோஷங்கள் எங்களுக்கு யாராவது ஏதாவது பண்ணிட்டாங்களா சாமி, அதுலேருந்து எங்களால் விடுபட முடியுமா, அந்த மாதிரி ஏதேனும் தோஷங்கள் இருக்கா, அந்த மாதிரி விஷயத்தை கூட நீங்கள் செக் பண்ணிக்கிறது சிறப்பானதாக இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை மேலோங்கும். பிரிந்த கணவன் மனைவி மீண்டும் ஒன்று சேர்வதற்கு அதிக கவனம் அல்லது அதிக முயற்சி எடுத்தால் வெற்றி உங்களுக்கு மிதுனராசி அன்பர்களே. ஸோ மிதுனராசி அன்பர்களை பொறுத்தவரையிலே வேலைவாய்ப்பு நன்றாக இருக்கும், அரசாங்க அதிகாரிகளுக்கு நன்றாக இருக்கும், அரசியல்வாதிகளுக்கு செலவு அதிகரிக்கும், வியாபாரம் நன்றாக இருக்கும், பணத்தட்டுப்பாடு நீங்கும், வரவு செலவு அதிகரிக்கும். இதுதான் மிதுனராசி அன்பர்களுக்கு நவம்பர் மாத ராசி பலனாக இருக்கிறது என்பதை சொல்லிக்கொண்டு அன்பு மிதுனராசி அன்பர்கள் அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் அடுத்த மாத ராசி பலனில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தாம்பரம் ஈசனேசன் சுவாமிகள். நன்றி, ஆசீர்வாதம், வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். நமச்சிவாயம்.